ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TRB யோட ஆனுவல் பிளானர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்பொழுது வரும் அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சர்கிட்ட வந்து நிருபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய ஆசிரியர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கான ஆனுவல் பிளானர் வரும்போது வந்து சார் TRB லேருந்து எப்போ சார் ஆனுவல் பிளானர் வரும், இந்த ஆண்டு வந்து TET எக்ஸாம் PGTRB எக்ஸாம்லாம் நடக்குமான்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன அப்டேட் தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அமைச்சர் என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்றதை பார்த்துருங்க.
முடிவில் நம்ம இருக்கின்றோம்.
TRB யோட இயர் பிளான் வந்து இந்த எப்போ வெளியிட போறோம்?
ஏற்கனவே நம்ம வந்து ஒரு இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் பேருக்கான எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அதை பிடியை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிற நேரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு போய் போட்டு அது நிற்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இது ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றம் அது எப்போ நம்பரிங் பண்ணுறாங்களோ அது பண்ணும்போது அதை ஃபைட் பண்ணுறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இது சார்ந்த வழக்குகள் சில வழக்குகள் இங்கே ஹைகோர்ட்டில் இருக்குது, சில வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பரிங் பண்ணுறதுக்கே அவங்க வந்து விடமாட்டுறாங்க போதே நமக்கு வருத்தமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒன்ஸ் அதை நம்பர் பண்ணிட்டா கூட நம்ம ஆளுங்க வந்து நம்மளோட அட்வொகேட் ஜெனரல்ஸ் வந்து அதை பேசி அதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க. இது இருக்குது. உங்களை மாதிரி தான் நாங்களும் மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்காக நான் காத்துக்கொண்டிருக்கேன்.
அமைச்சரோட பேட்டியை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா TRB TRB யோட ஆனுவல் பிளானர் எப்பொழுது வரும்னு கேட்டதுக்கு அவர் வந்து அதுக்கான பதிலை சொல்லாமல் இந்த இடைநிலை ஆசிரியர்கள், பிடிஎஸ் சிஸ்டம் இதுக்கான வழக்குகள்லாம் போயிட்டுருக்குல்ல நீதிமன்றத்தில், அது சம்மந்தமான பதில் கொடுத்துருப்பாரு. ஸோ தொடர்ச்சியாக அமைச்சரோட பேட்டி பார்க்குறவங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கேட்குற கேள்வி ஒன்றா இருக்கும், சொல்கிற பதில் வேறு மாதிரி இருக்கும். மலுப்புலான ஒரு பதிலை சொல்லிட்டு கடந்து போயிடுவார். அதே மாதிரி தான் இந்த பேட்டிலையும் வந்து போயிருக்காரு. பட் இருந்தாலும் கூட TRB லேருந்து கண்டிப்பாக ஆனுவல் பிளானர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொங்கலுக்கு அப்புறம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. TRB யில் வந்து இந்த செட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அது நட நடப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஜியோவோட பார்த்துருப்பீங்க, வெளியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாம் க நடத்துவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம் TRB மூலியமாக. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆண்டு வந்து TET டும் PGTRB வரும். இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வந்து எக்ஸாம் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நடந்து முடிஞ்சதுக்கு இன்னும் வந்து கீ ஆன்சர் கொடுக்காம இருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு பிடிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போடாமல் இருக்காங்க. நிறைய வழக்குகள் போயிட்டு இருக்கிறதுனால அந்த இரண்டு தேர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. TET, PGTRB இதில் வந்து நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதுக்காக வேண்டி இந்த தேர்வுகள் ஏதாவது ரெண்டுமே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பொங்கலுக்கு அப்புறம் இப்போ தான் நியூ இயர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பொங்கல் லீவெலாம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தான் விடுவாங்க. ஸோ ஜனவரி இறுதிக்குள்ளேயாவது வந்து இந்த ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் வந்து TRB லேருந்து வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அஃபிஷியலான தகவல் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் தொடர்ச்சியாக வந்து படிச்சுட்டு இருங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.